tnpsc information உங்களை அன்புடன் வர இருக்கிறது. இப்போ பார்க்க போகிறது ரிசர்வேஷன் சம்மந்தமான தகவல்கள் தான். அதாவது SGT தேர்வுகளில் ரிசர்வேஷன் அப்படின்றது ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 50% பெண்களுக்கு இடஒதுக்கீடு போகுது, அது இல்லாமல் ஒரு 10% வந்து ஆதரவற்ற விதவைக்கு போகுது இப்படின்ற மாதிரி தவறான கருத்துக்களில் புரிதலில் இருக்காங்க. ஸோ இது எல்லாம் என்ன மாதிரி இருக்குது, நோட்டிஃபிகேஷனில் என்ன சொல்லியிருக்காங்க, ரிசர்வேஷன் எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்ற முழுமையான தகவல் அப்படின்றத பார்த்துருவோம். நம்ம வந்து ஒரு சிலர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க 50 ப்ளஸ் வந்து ஒரு 10% 60% இங்கே போயிடுது அப்படின்றது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்க கொடுக்கல. ஸோ தெளிவாக இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ், அதாவது ரிசர்வேஷன் பொறுத்தளவுக்கு நிறைய சந்தேகம் இருக்குது. அது எல்லாத்தையுமே இந்த ஒரு வீடியோவில் நம்ம வந்து தீர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து செங்குத்து ரிசர்வேஷன், அதாவது ரிசர்வேஷனில் ஹரிசான்டல் ரிசர்வேஷன், வெர்டிகல் ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இதில் வந்து நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இது எப்போதுமே காலங்காலமாக பின்பற்றக்கூடிய ஒரு இதுதான். அதாவது பட்டியல் இடத்தவர் அப்படின்னா 18%, எஸ்சி அதாவது எஸ்சிக்கு 18%, எஸ்சிஏக்கு 3%, எஸ்டிக்கு 1%, மீதி வந்து பிசி எம்பிசி 26 புள்ளி, பிசிக்கு வந்து 26.5, பிசிஎம்முக்கு 3.5 அண்டு எம்பிசிக்கு மட்டும் 20%, அடுத்து வந்து பொதுப்பிரிவினருக்கு 31%. மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 100% அப்படின்றது வந்துடும். ஸோ இதில் வந்து நமக்கு எந்த சந்தேகமும் இருக்காது. எப்போவுமே எந்த குழப்பமும் இல்லாத ஒரு ரிசர்வேஷன் அப்படின்னா இந்த செங்குத்து இடஒதுக்கீடு அப்படின்றது தான். ஸோ இதில் வந்துட்டு அவங்க நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது எஸ்சியில் ஆள் இல்லை, எஸ்சிஏல இல்லைன்னா எஸ்சியில் இருக்கிறவங்கள எடுத்து ஃபுல்லப் பண்ணிக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இது எல்லா இதுலேயுமே நடக்கும். அதாவது எஸ்சிஏல மட்டும், எஸ்சிஏல மேக்ஸிமம் ஆள் இருக்க மாட்டாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் எஸ்சி கம்யூனிட்டிஸ்லேருந்து எடுத்து நாங்கள் ஃபில்லப் பண்ணிக்கோன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து கிடைமட்ட இடஒதுக்கீடு. ஸோ இப்போ வந்துட்டு இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம மேலே சொன்னோம்ல, BC, MBC, SC and ST, SCA இதில் வந்துடும். ஓகேவா? அதை விட்டுருங்க. நம்ம வந்துட்டு இப்போது இந்த கிடைமட்ட இடஒதுக்கீட்டில் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த பிசியில் ஒரு வேக்கண்ட், அதாவது பிசிக்கு இப்போ 31%, பிசிக்கு 30% கொடுக்குறாங்களா, அந்த 30% இடஒதுக்கீடில் இருந்து பெண்களுக்கு பாதி 50%. அதாவது 30ல் எப்படி 50 வரும்னு கேட்கக்கூடாது. 30% இப்போ ஒரு 2000 வேக்கண்ட் அப்படின்னு வச்சுக்கிங்க, ரவுண்டாக ஒரு ரவுண்ட் ஃபிகராக 2000 வேக்கண்ட் அப்படின்னா 30%ங்கும் போது 600 வேக்கண்ட் வந்து பிசிக்கு போகும். ஸோ பிசி கம்யூனிட்டியில் 600 வேக்கண்ட் போகும். இந்த 600 வேக்கண்டில் 300 வேக்கண்ட் வந்து பெண்களுக்கு, இதில் 50%. இந்த 600 வேக்கண்டில் 50% அப்படின்றது பெண்களுக்கு இடஒதுக்கீடு. இதுதான் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து எம்பிசியில் இருக்கக்கூடிய வேக்கண்டில் 50% பெண்களுக்கு, அடுத்து எஸ்சியில் இருக்கக்கூடிய வேக்கண்டில் 50% பெண்களுக்கு, எஸ்டியில் இருக்கக்கூடிய வேக்கண்டில் 50% பெண்களுக்கு. ஸோ இப்படி தான் ரிசர்வேஷன் அப்படின்றது ஃபாலோ பண்ணுவாங்க. இப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக என்ன உங்களுக்கே தெரியும். ஸோ 50% அப்படிங்கிறது ஒரு கம்யூனிட்டியில் மட்டும் இல்லை, எல்லா கேட்டகரியிலையும் வர்றப்போ பெண்களுக்கான இடஒதுக்கீடு லெவல் வந்து ரொம்ப ஹை ரேஞ்சில் போயிடும். ஸோ அது வந்து ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா கம்மியாக சொல்ல முடியாது, கண்டிப்பாக இது அதிகம் தான். 50% அப்படின்றது மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கை. இதில் வந்து இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து இப்போ 50% போட்டி போடுறீங்க அப்படிங்கிறப்போ அந்த 50% எந்த ஒரு ஆணுமே உள்ளே வர முடியாது. அந்த ஆண்களுக்கு அப்படிங்கிறது அந்த இடமே கிடையாது அந்த 50%. மீதி இருக்குல்ல ஒரு 50%, அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா ஆண்களும் வரலாம் பெண்களும் வரலாம். அது வந்து பொதுவான இடம் அப்படின்ற மாதிரி. அப்போ நீங்கள் ஒரு வேளை நீங்கள் நல்ல மார்க் வாங்கி உங்களுக்கு வந்து இந்த பெண்களுக்கான இடஒதுக்கீடில் நீங்கள் வர முடியலனாலும் அடுத்து வந்து பொதுவான போட்டி இருக்குல்ல, அதில் வந்து உள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மேபி அந்த இடத்துல ஆண்கள் இல்லைன்ற பட்சத்தில், அதாவது இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா 600 வேக்கன்ட் சொன்னோமா, அதில் 300 வேக்கன்ட் பெண்களை, இதை விட்டுருங்க, அவ்வளோதான், இது முடிஞ்சு போச்சு. மீதி இருக்கிற 300 வேக்கண்ட் அதில் 200 ஆண்கள் வந்துட்டாங்க. ஒரு கட் ஆஃப் ஒரு 70 80 ஏதோ சம்திங் ஒரு 100ன்னு கட் ஆஃப் வைக்கிறாங்கன்னு, 100 வேணாம், ஏன்னா 200 100ன்னு போட்டால் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். 70 அப்படின்னு கட் ஆஃப் மார்க், இது வந்து கட் ஆஃப் மார்க் 70ன்னு கட் ஆஃப் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. 200 ஆண்கள் இருக்கிறாங்க, இந்த 70க்கு மேலே மீதி ஒரு 100 பெண்கள் இருக்காங்க அப்படின்னா இதில் இப்போ ரெண்டு பேரையும் சேர்த்து தான் கலந்து எடுப்பாங்க. அப்போ இங்கே ஒரு 300, இங்கே ஒரு 100, அப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த 600ல் 400 பெண்களும் 200 ஆண்களும் வருவாங்க. ஸோ வேகன்சியாக கடைசியாக ஃபைனலாக ஃபில்லப் பண்ணும்போது. ஸோ இது செகண்டாக சொன்னது வந்துட்டு இம்பாசிபிள் தான், இப்படியும் நடக்கலாம். அல்லது வரக்கூடிய பெண்கள் எல்லாருமே நல்ல மார்க் வாங்கியிருக்காங்கன்னா 300 பெண்கள் திரும்பவும் 300 பெண்களே கூட வரலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எப்படி வேணாலும் நடக்கலாம். பட் ஜஸ்ட் பாசிபிளாக சொல்கிறது, இந்த 600 வேக்கனில் பாதி வேக்கன் பெண்களுக்கு, மீதி பாதி வேக்கனில் பெண்களும் போட்டி போடுவாங்க அப்படின்றது தான். ஸோ இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு டிபேட்டாக போய்கிட்டு இருக்குது, அது மிகப்பெரிய ஒரு இதாக போய்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து மொத்த காலி பணியிடங்களில் 50% பெண் விண்ணப்பதாரர்களுக்கு ஒதுக்கப்படும். இது வந்து மொதல் பாயிண்ட் முடிஞ்சது. அடுத்ததில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PSTM. So அதை புரிய வைக்கிறதுக்காக அதை தெளிவாக சொன்னோம். அடுத்து வந்து தமிழ் வழி கல்வி பயின்றவர்கள், அப்போ மேலே சொன்னோம்ல அதே தான். அந்த 600 வேக்கனில் அந்த 600வே நான் பிசியில் மட்டுமே அந்த 600 வேக்கண்டவே பொதுவாக எடுத்துக்கிறேன் எப்போதுமே. ஓகேங்களா? பிசியில் இப்போ 600 வேக்கண்ட்டு, அதாவது 30% ரிசர்வேஷனு, 2000 வேக்கன்சி, அதில் 600 வேக்கண்ட் அப்படின்னு சொன்னோம். முன்னாடி ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா புரிஞ்சிருக்கும். அதில் வந்து 20% பிஎஸ்டிஎம்க்கு, அதாவது 120 வேக்கண்ட் அப்படிங்கிறது PSTM Tamil வழி கல்வி படித்த நபர்கள் மட்டும்தான் இந்த இடத்துல போட்டி போடணும், வேறு யாருமே உள்ளே விட முடியாது. அதாவது இங்கே வந்து ஆண்களாகவும் இருக்கலாம் பெண்களாகவும் இருக்கலாம், அதில் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஆனால் அந்த நபர் வந்து தமிழ் வழி கல்வி படித்த நபராக இருக்கணும். அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி. இதுதான் இந்த இடத்துல வந்து முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இது வந்து யார் வேணாலும் போட்டி போட முடியும். ஆனால் தமிழில் படிச்சிருக்கணும். தமிழில் படிச்சிருக்கிறதுனா நீங்கள் 1 to 5, 1 to 10, 1 to 12 படிக்கிறது இல்லை. இப்போது நீங்கள் எழுதின SGT தேர்வுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷன் என்னவோ அந்த குவாலிஃபிகேஷன் வரைக்கும் நீங்கள் தமிழில் படிச்சிருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து இந்த தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு வந்துட்டு, சாரி, தமிழ் எலிஜிபிலிட்டி கிடையாது, தமிழ் வழி கல்விக்கு இடஒதுக்கீட்டுக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆவீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. அடுத்து வந்து இது என்ன காரணத்தினால பிஎஸ்எம்மு அதனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எங்கே வாங்கணும், என்ன எந்த சப்மிட் பண்ணணும் அப்படின்றது மாதிரி அதை ஒரு முறை படித்து பார்த்துக்கிங்க. அடுத்து மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடு 4%, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த ஆதரவற்ற விதவைக்கான இடஒதுக்கீடுல நிறைய கன்ஃபியூஷன் அப்படின்றது வந்துருச்சு. ஸோ இதை வந்து தெளிவாகவே அவங்களே கொடுத்துருக்காங்க. பட் ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண் விண்ணப்பதாரர்களுக்கு ஒதுக்கப்பட்ட 10% காலி பணியிடங்கள் ஆதரவற்ற விதவைகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன. அதாவது என்ன சொல்கிறது, அந்த 50% காலி பணியிடங்கள் இருக்குல்ல, 50% ஒதுக்குறாங்கல்ல, அதில் இருந்து தான் ஒரு 10% வந்து ஆதரவற்ற விதவைக்கு போகும். ஸோ இந்த இடத்துல இந்த 10% அப்போது மேலே சொன்னோம்ல, 50%லேருந்து 10% ஆதரவற்ற விதவைக்கு போகும். இந்த 10% யாரும் இல்லைங்கிற பட்சத்தில் பெண்களவே வச்சு, அதாவது நார்மலாக இருக்கிற பெண்களவே வச்சு இந்த 50% ஃபில்லப் பண்ணுவாங்க. இந்த இடத்துல இப்போ ஆதரவற்ற விதவை இல்லைன்னா ஆண்களை எடுத்துகிட்டு போவாங்களான்னா கிடையாது. ஸோ 50% பெண்கள், அதாவது 300 பெண்கள் இருக்கணும். அதில் வந்துட்டு அவங்க 20%, சாரி 10% சொல்லியிருக்காங்க. 30 பெண்கள், 30 ஆதரவற்ற விதவை இல்லை அப்படின்னா இங்கே பெண்களை வச்சே ஃபில்லப் பண்ணுவாங்க. ஒருவேளை 300 பெண்கள் இல்லாத பட்சத்தில் ஆண்களை வச்சு ஃபில்லப் பண்ணுவாங்க. பட் இந்த கண்டிஷன் அப்படின்றது நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு, 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஸோ இது மாதிரி 1-2 விஷயங்கள், பெண்கள் வந்து குறிப்பிட்ட எண்ணிக்கையில் அப்ளை பண்ணாமல் இருப்பாங்க. அதில் வந்து அப்போதைக்கு இந்த மாதிரி ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணாங்க. பட் இப்போ இருக்கிற கால சூழ்நிலைக்கும் கண்டிப்பாக இது நடக்கவே நடக்காதுங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். பட் ரூல்ஸ் அதுதான். அதாவது இந்த இடத்துல 300 பெண்கள் வரலை, அதாவது 600 வேக்கண்டா, அந்த 600 வேக்கண்டில் 300 பெண்கள் வந்து பாஸ் மார்க்கே வாங்கலை அப்படின்ற பட்சத்தில் அதை வந்து ஆண்களை வச்சு ஃபில்லப் பண்ணுவாங்க. மேபி எலிஜிபிள் மார்க் யாரும் வாங்காமல் இருக்க போகிறதில்ல, கண்டிப்பாக 300 பெண்கள் அப்படின்றது வந்துடுவாங்க. ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகேங்களா? அடுத்து முன்னாள் இராணுவத்தினருக்கு 5% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. திருநங்கைகளுக்கான இடஒதுக்கீடும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி தான் வந்து ரிசர்வேஷன் அப்படின்றது ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அடுத்து வந்து ஏஜ் லிமிட்டு அது இதுன்னு நிறைய தகவல்கள் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து அதெல்லாம் தேவையில்லை. இந்த ரிசர்வேஷன் படி இப்படி தான் பிரிப்பாங்க அப்படின்றத தெரிஞ்சுங்க. பெண்களுக்கு எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் வந்து குறைவான மதிப்பெண்கள் இருந்தாலும் கிடைக்கும். அதாவது ஆண்களை விட ஒரு 10 மார்க் 15 மார்க் கம்மியாக இருந்தாலும், 10 15ன்னு கூட சொல்ல தேவையில்லை, இன்னும் கம்மியாக இருந்தாலுமே வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது. அதாவது நீங்கள் வந்து ஹோப்பை விடவே தேவையில்லை. ஓகே, நீங்கள் என்ன மார்க் எடுத்திருந்தாலும் உங்களுக்கு கிடைக்க சான்ஸ் அப்படின்றது ஹை ரேஞ்சில் இருக்குது. பட் ஆண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான மார்க் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கணும். இருந்தால் தான் நீங்கள் வந்துட்டு அதுக்கு எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வரும். ஸோ அதையும் பார்த்துங்க. நம்ம கட் ஆஃப் வீடியோ அப்படின்றது தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு தான் இருக்கும். எவ்வளோ கட் ஆஃப் மார்க் வரும், என்ன வரும் அப்படின்றத சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதை பார்க்காதவங்க ஒரு முறை பார்த்துங்க. வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துருங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். SGT பற்றின அடுத்தடுத்த அப்டேட்ஸ் அப்படின்றத உங்களால் ஈஸியாக தெரிஞ்சுக்கவும் முடியும். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.